இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலின் போது விஜயகாந்த் கட்சி தொடங்கிய போது தாக்கத்தை ஏற்படுத்தியது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் எல்லா கட்சிக்கும் தவெக பாதிப்பை ஏற்படுத்தும் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தஞ்சையில் பேட்டியளித்தார். தஞ்சாவூரில் அமமுக கட்சி நிர்வாகி இல்ல திருமண நிகழ்வில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொண்டார்.
இல்ல, மாண்புமிகு முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர், எங்கள் நாமெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர். அதே நேரத்தில் இந்தியா என்பது பல்வேறு மொழிகள் பேசுகின்ற ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு. இங்கே எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல என்பதுதான் எனது கருத்து. அம்மாவுடைய ஆற்றலோ அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகமே பாராட்டுகின்றது. அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்க. அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்றுதான். திரு விஜய் அவர்கள் பற்றி உங்க போன ஊடகத்தில் உள்ளவங்க, இந்த போல் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அனுபவம் மிக்கவர்கள், எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லையும் அவங்கள்ட்ட பேசுறப்ப கேட்கிறோம். அவர் இந்த முறை தேர்தலில எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் சொல்வது யதார்த்தம். அதுக்காக கூட்டணி போறேன் அதனால நான் ஒன்று பேசுறேன், நான் எப்பயும் யதார்த்தத்தை பேசுறவன். ஏன்னா நான் கேள்விப்படுறதோ நிறைய இடங்கள்ல உங்க போன ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்வதோ, இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல ஒரு ஏதோ ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம் என்று நான்
தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல. நண்பர் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தத்தோடு அவர் கூட்டணியிலிருந்து வேறு வழி இல்லாமல் பிரிந்து சென்றார். அவரை டெல்லியில உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும். அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் ஓர் இணை ஓர் அணியில் இணைந்து பணியாற்றினால்தான் இன்றைக்கு பெரும் கூட்டணி பலத்தோடும் அதிகார பலத்தோடும் இருக்கின்ற திமுகவை வீழ்த்த முடியும் என்று நான் சொல்லி வரேன். நான் எல்லாம் ஒண்ணு இணையிறேன் அப்படின்லாம் சொல்லல, ஓர் அணியில் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தமிழ் தெரியும், நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தேர்தல்னு வந்தா அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் அவர்கள் ஓர் அணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கிறதா நான் இணைகிறதுன்னு நீங்க கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஓர் அணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரும்.